வெற்றிவேல் முருகனுக்கு, அன்னதான பிரபுக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, ஆறுபடை குமாரருக்கு, மருதாச்சல மூர்த்திக்கு, சுவாமிமலை பெருமானுக்கு, பழனிமலை ஆண்டவருக்கு. சில நிலையான புதிதாக நிலையான புதிதாக மாறுபடும் என்கின்ற மாற்றத்துக்கு உண்டான மாறுபடும் என்கின்ற மாற்றத்திற்கு உண்டான அம்சங்கள் அனைத்தும் நிரம்பிக்கிட்ட அம்சங்கள் அனைத்தும் நிரம்பிக்கிட்ட தழும்பாத ஒளி தத்துருவமான காட்சி. இரு வீரர்கள் இரு வீரர்கள் இரு தோழர்கள். இந்த இரு வீரர்களுக்கும் இரு தோழர்களுக்கும் நீண்ட நாளாக உறவுகள் கூடியிருந்தன, பண்புகளும் பெருகிக் கொண்டிருந்தன. இவர் அவர் சொல்வதை தட்டமாட்டார், இவரும் அதே போன்று நடந்து கொண்டிருந்தார். அந்த வீரர்களுக்கும் தோழர்களுக்கும் இடையே ஒன்று நடைபெறவே அது விதியினுடைய விளையாட்டா இல்லை அவர்களுக்கு காண்பிக்கக்கூடிய சில அறிவுறுத்தலா? தோழர் சொல்கிறார், நான் தோளுக்கு தோளாக நின்றேன், ஆனால் உனது வீரத்தை என்னிடத்திலேயே காண்பித்து விட்டாய் என்று கோபித்துக் கொண்டார். வீரர் சொல்லுகிறார், நான் நீ எங்கு சென்றாலும் உனக்கு பக்கபலமாக இருந்தேன், ஆனால் நீ எனக்கு தோழமைக்கு நீ இடையூறாக ஒரு கட்டத்தில் எனக்கு நீ அறிவுறுத்தினாய் என்று இருவரும் கோபமுற்றுக் கொண்டார்கள்.
இது கணப்பொழுதில் மறையுமா, இல்லை காலம் வர வரை செல்லுமா என்பதுதான் விதி. அந்த விதியை எப்படி சாராம்சம் கொண்டு அந்த அம்ச பொருளுக்குள்ளே அதனுடைய அம்சத்தை அவர்களுக்கு உள்ளார்ந்து உணர்வதற்குண்டான மனதில் பக்குவத்தை தரவே சென்று இருவருக்கும் தூது விட்டார். யார் தூது விட்டவர்? அவரையே நம்பி அவருக்கு அவராக வளர்க்கப்பட்டு நம்பிக்கைக்குரியவர் இருவரிடத்திலும் பேச முயன்றார். அந்த தோழனோ சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த வீரனோ விட்டு கொடுப்போம் என்கின்ற எண்ணத்தோடு கூறுகிறான். விட்டு கொடுப்போமோ என்கின்ற எண்ணத்தோடு இந்த வீரன் கூறுகிறான். தோழன் சொன்னதே சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஒரு நாள் இரவு அவனுடைய கனவில் சென்று அந்த தோழமையில் இருந்த இருவருக்கும் ஒரு பாம்பு அவனுடைய மேலில் ஏறுவது போன்று அதை உணர வைத்தார், உணர்விக்கவும் செய்தார். உணர வைத்தார், உணர்விக்கவும் செய்தார். இருவரும் காலையில் எழுந்தவுடன் உணர வைத்தவர் சொன்னார், நைட் இரவில் ஏதோ என் மேல் ஊறியது போன்று இருந்தது என்று சொன்னார். அந்த உணர்விக்கப்பட்டவன் சொன்னார், நான் பாம்பே பார்த்தேன் என்று சொன்னார். வேறுபாடான ஒரு உருவம், ஆனால் இரு உருவத்தில் ஏறியது. விதவிதமான அவனுடைய வார்த்தைகள். இதை கவனித்தான். இதை கவனித்தவன் போய் வீரரிடம் போய் சொன்னார், ஒருவனுக்கு நிலையான புத்தி ஒன்று இருக்கிறது, ஒருவனுக்கு தடுமாறும் புத்தி ஒன்று இருக்கிறது. நீ நிலையானவனை அரவணைத்துக்கொள், தடுமாறுவனை சற்று பொறுத்து கூட்டுக்கொள்வோம் என்று அதற்கு விடை தீட்டினார். ஆனால் அந்த வீரனுக்கு மனது கேட்கவில்லை. என்னதான் இருந்தாலும் தோழனாக இருக்கிறான், இதுவரை நமக்கு தோழனாக இருந்து எதற்கும் தோல்வியே தராத ஒரு பாக்கியசாலியாக இருந்தான். அவனை இழுத்து வர வேண்டும், ஆனால் பிடித்தமாறு செய்ய வேண்டும் என்று ஒரு வீரன் அறிவுரை அறிவுரை கூறினான் இன்னொரு வீரனிடம். அந்த இடையில் நின்று பேச வந்தவர், நீ எனக்கு சொன்னதை நான் விடையை தேடி உன்னிடத்தில் கொடுத்து விட்டேன், நீயே இதற்கு வந்து தீர்ப்பு எழுதிக்கொள், நான் விடைபெறுகிறேன் என்று சொல்லி சென்று விட்டார். அந்த தடுமாறுவனை இரு வீரர்களும் கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு சில அறிவுரைகளை அறிவுறுத்தினார்கள். அப்பொழுதுதான் உணர்விக்கப்பட்டவன் சொன்னான், நமது இரத்தத்தில் எவ்வளவு சுத்தம் இருக்கிறதோ, இரத்தத்தில் எவ்வளவு சுத்தம் இருக்கிறதோ அதே போன்று நமது புத்தியிலும் சரியான சுத்தம் இருக்க வேண்டும். அதே உணர்வுகள் என்றென்றும் ஒன்றுக்கொன்று பிடிப்பாக இருக்க வேண்டும், பிடித்த மாதிரி செயல்பட வேண்டும். இந்த செயல்படுவதை இந்த வீரர்கள் இருவரும் அந்த தோழர்களுக்கு அறிவுறுத்தினார். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தடுமாறிட்டவனுடைய எண்ணம் உணர்விக்கப்பட்டது போன்று அவன் உடலில் அன்று கண்ட ஒரு காட்சியை இறைவன் தூண்டினார். தூண்டிய உடனேயே அவனும் அதற்கு தலை வணங்கி, நாம் இந்த மாதிரி வீரனும் தோழனாக இருக்க வேண்டும், தோழனும் வீரனாக ஆக வேண்டும் என்று நான்கு பேர்களும் ஒவ்வொருவரை ஒவ்வொருவரை அணைத்து கொண்டார்கள்.
இந்த நான்கு பேரும் அணைத்ததுதான் இந்த உலகத்தில் பல்லாயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடந்த கோலாவில திருவிழா. அந்த கோலாவில திருவிழாவிலே கோலமிட்டு வகை வகையான வினோதமான வித்தியாசமான விகிதாச்சாரத்திற்கு மேல் விதியை வெல்லக்கூடிய சக்தி ஒன்று தேரோட்ட புறப்பட்டிலே வந்தது. இந்த வீரனும் தோழனும் ஒன்றுக்கொன்று இருந்து வீரன் முன்னாடி ப ப சக்கரத்திலே அமர்ந்தான், தோழனோ பின்னாடி சக்கரத்தில் அமர்ந்தான். இந்த நான்கு சக்கரத்திலின் மன்னாதி மன்னன் மணக்கும் நமது உள்ளத்தை எல்லாம் கவர் உள்ளார்ந்து உணர்வுகளோடு ஒவ்வொரு திருவிழாக்களுக்கும் அவருடைய அழகை ரசிக்கவே தேரினிலே வந்தார். அந்த தேரோட்டத்திலே வரும் பொழுது நாம் கேட்கின்ற அனைத்து காரியங்களும் யாராருக்கு எதையெல்லாம் கொடுத்து வீரனாக்க வேண்டும், தோழனுக்கு தோழனாக நிற்க வேண்டும், தோல்வியே இல்லாத வாழ்க்கையையும் துவண்டு போகாத எண்ணத்தையும் நல்லதொரு சிந்தனையும் என்றும் மறுக்க முடியாத மாற்ற முடியாத மறுக்க முடியாத மாற்ற முடியாத ஒரு மாற்றத்தை தரவே விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் விதவிதமான அலங்காரத்தில் குதித்து வருபவர், கொண்டாட்டம் தருபவர். குதித்து வந்தவர் என்று சொன்னால் அவருக்கு ஆனந்தம். கொண்டாட வைப்பது என்பது நம்மளையெல்லாம் அவர் கொண்டாட வைக்க வேண்டும் என்பது அவருக்கு கொடுக்கின்ற, அவரே அவருக்கு வகுக்கின்ற ஒரு மாபெரும் திறவுகோல். இந்த மாபெரும் சக்தியை உணர வைக்கின்ற ஒவ்வொரு சஷ்டிலையும் அவர் நம்மளை வந்து கவர்ந்து இப்பொழுது அவர் சொன்ன தத்துவங்களையும் வரிகளிலே வரக்கூடிய சொற்களையும் அந்த அடங்கிட்ட உள்பொருளாக நிற்கின்ற உபதேசத்தையும் இனி வரக்கூடிய காலங்களில் அமைதிக்குண்டான சக்தியும் வெற்றியிலே வரக்கூடிய ரதத்தால் வந்து அந்த ரதத்தில் இருக்கின்ற பல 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 என்கின்ற ஒரு சக்தி ஒன்று நம்மை தேடியே வந்தாகும். நமக்கு பிடித்தவையெல்லாம் நடத்தி தந்தே ஆகும். பிடித்தவை என்பது எது? நாம் கேட்கின்ற வரங்களா, இல்லை நாம் அவரை வணங்குகின்ற வழியா? பிடித்தவையில் இருக்கின்ற அர்த்தங்கள் ஏராளம். நாம் நினைப்போம் வணங்குகின்ற வழி அவருக்கு பிடித்தவைகளாக இருக்க வேண்டும். ஆனால் அவர் நினைப்பார் இவனுக்கு பிடித்தவைகளை நாம் கொடுக்க வேண்டும் என்று. நாம் விரும்புவதை விட முருகன் விரும்ப வேண்டும் என்பதை நான் பல முறை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த சூட்சமத்தினுடைய வரிகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் படிகளாக வரட்டும். நாம் எந்த படியில் நிற்கின்றோம், அந்த படி அடுத்த படியாக உயர வேண்டும் என்பது உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் வீரமாக இருக்கட்டும். அடுத்த படி என்ன என்பது உங்களுக்கு தோழனாக வருபவர், துணையாக வருபவர், தங்குதடை இல்லாமல் காரியத்தை நடத்தி கொடுப்பவர், தாகத்தை நீக்குபவர், தண்டனையிலிருந்து காப்பாற்றுபவர், தண்டிக்க முடியாத அவருடைய சக்தியை உணர்ந்தார், உணர வைத்தால், உணர்வித்தால், உணர்ந்து கொண்டார் தோழமைக்கு தோளாக வந்து கட்டி அணைத்துக் கொள்வார். ஒரு வீரனுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அதே போன்று தோழருக்கும் இருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து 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 அவரை முருகா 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 என்று கூப்பிட்ட வண்ணம் இருந்தால் போதும், ஒவ்வொரு குறையாக நீக்கிடுவார்.
வீரத்தையும் தருவார், தோழனாகவும் வருவார். இன்றைய தலைப்பு வீரம் வீரத்தையும் தருவார், தோழனாகவும் வருவார். ஒரு மனிதனுக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு வீரங்கிறது கண்டிப்பாக மனசுக்குள்ள ஒட்டியே இருக்கும், எந்த ரூபத்திலேயாவது. அதே மாதிரி அவனுக்கு நம்பிக்கைக்குரிய நம்பிக்கைக்குரிய அதாவது எதையுமே எல்லாத்திட்டையும் சொல்கிறோட ஒருவன்கிட்ட கண்டிப்பாக உச்சிலிருந்து உள்ளாங்கல் ஏ டு இஜெட் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு தோழன் கண்டிப்பாக இருந்தே ஆவான். இந்த வீரனும் தோழனும் இணைந்தால்தான் அடுத்தடுத்த தவறுகளும் நடக்காமல் இருக்கும். அந்த உரிமையை விட்டு கொடுக்காத பிரியமாக இருக்கின்ற பிடித்தவைகளெல்லாம் நடத்தி கொடுக்கின்ற சக்தியாக வருவார் வெற்றி வேலன். நமது ஒவ்வொருவருடைய குறைகளையும் நீக்குவார். எப்பொருளிலும் உள்பொருளாக இருந்து நம்மளை காப்பார் கந்தன். ஒரு புதுப்பித்தலை உண்டாக்குவதற்கு கவனமாக கேளுங்கள். ஒரு புதுப்பித்தலை உண்டாக்குவதற்கு சில சில அறிகுறிகள் வந்து கொண்டிருக்கின்றன. எப்பொழுது இருந்து என்று சொன்னால், சண்முக பெருமானுக்கு அபிஷேகம் செய்த முதல் செவ்வாய் இருந்து நேற்று நடந்த வரை ஒவ்வொரு புதுப்பித்தலையும் கொண்டு கொடுப்பதற்கான அறிகுறிகளை இங்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை உணர்ந்து உள்வாங்கி நிலையாக நினைத்து உயிரோட்டமாக வைத்து அவருடைய திருவடியை வணங்க வணங்க இங்கு அவர் ஒரு ஓலைச்சுவடி விரித்திருக்கிறார். பழமை காலத்து ஓலைச்சுவடி இந்த பகுதியில் விரித்திருக்கிறார். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் இங்கு ஓடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு கருவி ஒன்று நம்மளை எல்லாம் இயக்கி கொண்டு வர, அந்த கருவி யாராரு கண்களுக்கெல்லாம் இந்த பகுதிகளுக்கு தெரிய வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக நான் பல முறைகள் இங்கு தியானம் பண்ணியிருக்கின்றேன். உங்களுக்கெல்லாம் நன்கு தெரியும். ஓம்ல போட்டு நூற்றி எட்டு தாமரை, இதே மாதிரி ஓம்னு போட்டு நூற்றி எட்டு விளக்குக்குள்ள நான் உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முன்னாடி இருந்தே நிறைய நம்மளை அறியாமல் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கேன்.
இந்த சண்முக பெருமான் முத முதல்ல எப்படி வந்தார் எப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு எப்படி அவர் வந்து எல்லாத்துக்கும் அதை வந்து ஒவ்வொரு வாரமும் செயல் செயலுக்கு மேலே செயல் வித்தகனாக வந்து பசுமையாக சொல்லுகிறார். உடமையை பெற்றுவிடு, உடமையை பெற்றுவிடு, உனக்கு என்று ஒரு உடைமை இருக்கிறது, பெற்றுவிடு என்று சொல்லுகிறார். அதை பெற்று உணர்வதற்கு என்று அவருடைய ஒவ்வொரு வாரத்திலும் அவர் காண்பிக்கின்ற புதுமைகளை நாம் எல்லாம் உணர்ந்து இவர் வீற்றிருக்கின்ற தினமாக வருகின்ற மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கந்தன் கருணை ஆலயம் எத்தனை வருஷம்? இருபதாவது வருஷம் அடி எடுத்து வைக்கிறது. அவர் பிச்சை இட்ட இல்லம் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தொம்போது வருஷம் முடிஞ்சு இருபதாவது வருஷம் அடி எடுத்து வைக்கிறது. அன்னைக்கு இங்க சஷ்டி, அடுத்த நாள் மருதாச்சல மூர்த்தியோட கும்பாபிஷேகம். அதுக்கு அடுத்த வருஷம் அவர் சில விஷயங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறார். ரெண்டாயிரம் அவர் இந்த விரித்த ஓலையில எத்தனை ஆடல் பாடல்கள், காட்சிகள், கவர்கின்ற சக்தி, மனம் குளிர வைக்கின்ற அவருடைய தத்துருவமான சில செயல்பாடுகள், அதற்கென்று அவர்கள் பகுதி பகுதியாக பிரித்த ஆட்களை இங்கே அனுப்பி கொண்டிருக்கிறார். யாருக்கு என்ன வேலை இங்கே கொடுக்கணும், இவன் இந்த வேலையை சிறக்க செய்வானா அப்படிங்கிற பகுதி பகுதியாக பகுதி பகுதியாக பிரித்து கொண்டு கொடுத்துட்டு இருக்கார். நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு எனக்கும் தெரியாது. இன்னைக்கு காலையில் நான் முருகப்பெருமானை அழைக்கும் போது உத்தரவு கொடுத்தாரு, பெட்டகத்தில் எழுதி வைக்க சொன்னார். அதுக்கு பின்னாடி ஒரு உத்தரவு கொடுத்தாரு, இங்கே எழுதுனேன். என்னுடைய கண்கள்லாம் கலங்கிக்கிட்டே இருந்தது, கட கட கடன்னு ஒவ்வொரு முறையும் எழுதுனேன். அப்புறம் ஒரு பக்கத்தை இப்படி திருப்பி அதை ரெக்கார்ட் பண்ணுறப்ப அப்படின்னாரு. ரெக்கார்ட் பண்ணேன். இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு பலன் உண்டு, மிகப்பெரிய பலனும் உண்டு. பலன் என்பது எனக்கு மட்டுமல்ல, பலனுடையது என்பது அனைவருக்கும் சேர்ந்தது.
முருகா புகுற வைக்கின்ற ஒவ்வொரு திறவுகளாக கொடுத்து செந்தில் பகவானுடைய திருவருளால் நீ மலர்ந்த காலம் முதல் எண்ணத்துக்குள் இருந்து எண்ணுகின்ற காரியத்தில் சித்தனாக வேடமிட்டு அதில் சித்த கோலத்திலே பார்த்து ஒரு பூத்திட்ட மலர் போன்ற உனது புன்னுருவலால் கிடைக்கப்பட்ட திருநாமங்கள் எண்ணற்றவை முருகா. அதில் துவக்கத்திலிருந்து அறிந்திட்ட செயல் விளக்கங்கள் அனைத்தும் தூதாக அனுப்பினாய் என்றும் வேர் பிடிக்க வேண்டும் என்று எண்ணினாய். இந்த வேர் பிடிப்பதுதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேர் பிடிப்பதையெல்லாம் நீர் கொடுத்த வழி முருகா. இதில் தத்துருவமான சில காட்சிகள் விதவிதமான வந்த வண்ணம் இருக்கின்றன. அதில் சில நொடிப்பதிலில் காண்பது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் போன்றது. எண்ணத்துக்குள் இருக்கின்றதை எண்ணமாக்குவது, ஒளிக்கில் இருக்கின்றதை பெருக்கித் தருவது, வறுமையில் இருக்கின்றவனை உயர்த்தித் தருவது, குணம் சரியில்லாதவனுக்கு குணத்தை தெரிய வைப்பது, தெளிவு இல்லாதவனுக்கு தெளிவு கொடுப்பது, தைரியம் இல்லாதவனுக்கு தைரியம் கொடுப்பது, எதுவுமே தெரியாதவனுக்கு புதுமையை உண்டாக்குவது, எதுவுமே தெரியாதவனுக்கு புதுமையை உண்டாக்குவது உனது திருக்கரங்களில் சக்தி கொண்ட வேல். அதை உணர்வதற்கு உயிரோட்டமாக வந்தாய், மெய் சிலிர்க்க வைத்தாய், மனம் குளிர வைத்தாய். அந்த மனம் குளிர்வித்ததில் பல பல இடர்பாடுகளை எல்லாம் நீக்கி தத்துருவமாக காட்சி கொடுத்த கந்தன் கருணை ஆலயத்திலே வீற்றிருக்கின்ற முருகப்பெருமானே, உமது திருவடிகளுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள் முருகா.